வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தீபாவளி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான gift E P F O pension பயனாளிகளுக்கு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கான பார்ட் டூ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்க்காதையும் பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகளுக்கு ரூ இரண்டாயிரத்தி ஐநூறு வழங்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிதி வந்து அதிகமாக வழங்கக்கூடியதாக நாட்டின் வளர்ச்சிக்காகவும் தொழிலாளர்களுக்கு அளித்த பங்களிப்பை ஊக்குவிப்பதற்காகவும் இபிஎஃப்ஓ ஓய்வூதியதாரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு இந்த அமௌண்ட்டை ஏற்றி தராங்க. மேலும் தொழிலாளர்கள் தொழிற்சாலைகளில் வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக உழைத்து வருவதனால அவர்களோட அமௌண்ட், அதாவது பணவீக்கத்துக்காக அவங்களோட மருத்துவ செலவுகளுக்கு சமாளிக்கிறதுக்கு போன்றவற்றுக்கு இந்த பென்ஷன் பயண பென்ஷன் தொகை உதவிட்டு வருது. இந்த ஓய்வூதிய தொகையில் வந்து பார்த்திங்கன்னா அன்றாட செலவுகளை மிகவும் வசதியாகவும் மற்றும் நிர்வகிக்க உதவும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது அவர்களுக்கு சிறந்த சுகாதார பராமரிப்பை வழங்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி போன்ற பண்டிகையின் போது இந்த வகைய இந்த வகையான நிதி உதவி அவர்களுக்கு மேலும் உதவியாக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இபிஎஃப்ஓ ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த அதிகரிப்பு அவர்களின் மாதாந்திர வருமானத்தில் நேரடி அதிகரிப்பை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சில நூறு ரூபாய்கள் சேர்க்கப்பட்டாலும் வாழ்க்கை தரத்தை கணிசமாக மேம்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உயர்த்தப்பட்டதுனால. இதுதான் மக்களே. மேலும் இந்த உயர்வு அமை அமைதியையும் அளிக்கிறது, ஓய்வூதியர்களுக்கு பண செலவுகளை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே. பேலன்ஸ் பார்ட் த்ரீல வரும்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.